இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். இறைவாக்கினர் எசாயா அதிகாரம் 7 இறைவசனங்கள் 14. கிறிஸ்து பாலகன் இயேசுவினுடைய பிறப்பு நன்னாளில் சிறப்பான எங்களுடைய வானொலி நேரலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பான நேயர்கள் அனைவருக்கும்
கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களும் வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் யாழ் மறைமாவட்டம் கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி இறுதியாண்டு இறையியல் அருட்சகோதரர்கள். எமில்டன், சாதாரணமாக ஒரு வருடத்தில் எத்தனையோ கொண்டாட்டங்கள், எத்தனையோ விழாக்கள், எத்தனையோ பண்டிகைகள் எங்களோட லைஃப்ல வந்து போகுது. ஆனால் இந்த கிறிஸ்மஸ் காலம் தொடங்கினாலே மனசிலே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், சிறப்பாக பாலகன் ஜேசுனுடைய பிறப்புன்னு கேட்டாலே மனசுல ஒரு சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி ஊட்டெடுத்து பாயிறதை நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன்.
உண்மையாதான் ஹில்டன், ஒரு குழந்தை ஒரு இடத்துல பிறக்குதுண்டா அந்த குடும்பத்துக்கு மட்டுமில்ல அந்த சமூகத்திற்கும் அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஆனா இந்த கிறிஸ்துமஸில் எங்களுக்காக வேண்டி யார் பிறந்திருக்கிறது? இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அவர் இந்த உலகம் முழுவதற்குமாக பிறந்த ஒரு இறை குழந்தை. ஆக அவர் ஒரு யூனிவர்சல் பேபி, முழு உலகிற்குமான ஒரு குழந்தை. அப்ப இந்த உலகம் எல்லாத்துக்குமே ஒரு குழந்தை பிறந்திருக்கண்டா அது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி தானே. அதனாலதான் இந்த கிறிஸ்து பிறப்ப இனம், மதம், மொழி என எல்லாத்தையும் கடந்து எல்லா மக்களும் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க.
சரியா சொன்னீங்க. சின்ன வயசுல இருந்து எனக்கும் சரி, எமில்டன் உங்களுக்கும் சரி, எங்களோட நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பான நேயர்களுக்கும் சரி, இந்த பாலன்குடில் செய்கிறது, கிறிஸ்மஸ் ட்ரீ எங்களோட வீட்டில் வைக்கிறது, எங்களோட வீடுகளை மின் விளக்குகளால் சோடிக்கிறது என்று சொல்லி அதுகளை கேட்டாலே, அதுகளை செய்கிற பொழுது எங்களுக்கு ஒரு அலாதி பிரியம். அத்தோட அந்த சிரித்த பாலகன் ஜேசுவின் முகத்தை இந்த பாலன் குடிலுக்குள்ள பார்க்குற பொழுது எங்களோட வீட்டில் எங்களோட குடும்பத்தில் ஒரு மன அமைதியும் ஒற்றுமையும் இருக்கிறத நான் நிறைய இடத்துல ஃபீல் பண்ணியிருக்கிறேன்.
உண்மையா தான் ஹில்டன், இந்த ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு பின்னாலையும் ஒரு ட்ரீயா இருக்கலாம், ஒரு பாலன் குடில இருக்கிற ஒரு சொருவமா இருக்கலாம், எல்லாத்துக்கு பின்னாலையும் ஒரு காரணம் இருக்கு. அந்த ஒவ்வொரு அடையாளங்களுக்கு பின்னாலையும் ஒரு வரலாறு இருக்குது. ஆனா இது எல்லாமே மறக்கப்பட்டு போய்கொண்டு இருக்குது என்றுதான் உண்மை. ஏனெண்டா இந்த கொமர்ஷியலைஸ்டான உலகத்துல எல்லாருமே நாங்கள் நுகர்வு கலாச்சாரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறதால நாங்கள் இந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னால் இருக்கிற ஒரு காரணங்களையும் அடையாளங்களையும் நாங்கள் உணராம போய்கொண்டிருக்கிறோம். அதனால இந்த கிறிஸ்மஸ் வந்து ஒரு வெறும் செலிப்ரேஷனாகவும் ஒரு கேளிக்கையாகவும் விளம்பரமாகவும் குதூகலமாகவும் போய்கொண்டிருக்குது.
சிறப்பாக இப்போ எல்லா டவுன்லையும், கொழும்பாக இருக்கட்டும், சிலாவமாக இருக்கட்டும், வவுனியாவாக இருக்கட்டும், யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், ஏன் இலங்கையில் மட்டுமில்லை உலகம் பூரா இருக்கிற எந்த ஒரு பெரிய நாட்டை எந்த ஒரு டவுனை எடுத்து பார்த்தாலும் இந்த நவம்பர் மாத கடைசியில இருந்து பொருளாதாரம் நல்லா வளர வலிக்குது. ஏன் சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் சொல்லுங்க?
இந்த டிராஃபிக் போலீஸ் மாதிரி நத்தர் பப்பாக்களை வெளிக்கிடுத்தி ரோட்டில் வச்சும், வாகனங்களை இரவில் ஒழுங்காக ஓட விடாமல் மின்னி மின்னி லைட்டெல்லாம் போட்டு கடைகளுக்குள்ள போக விடாமல் கிறிஸ்மஸ் ட்ரீ மரங்களில் வாசலில் வச்சும் இப்போ இந்த வியாபார கிறிஸ்மஸை இந்த கிறிஸ்மஸ் போய்கொண்டு இருக்குது, வளர்ந்து கொண்டு இருக்குது.
உண்மையாதான் கில்டன், கிறிஸ்மஸுக்கு யார் இருக்கணுமோ அவர் மட்டும்தான் இப்ப இல்லை. அதாவது ஆங்கிலத்தில் வடிவா சொல்லுவாங்க, கிறிஸ்மஸ் வித்தவுட் கிரைஸ்ட். அதாவது கிறிஸ்து இல்லாத கிறிஸ்மஸ் விழாக்களை தான் நாங்கள் இப்ப கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இந்த சந்தேகத்தை போக்கத்தான் உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்து பிறப்பின் சந்தோஷத்தை தரவும் தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம்.
ஓம், இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் பல்வேறுபட்ட நபர்களை, பிதமுகர்களை நாங்கள் கொண்டு வர போறோம். பல்வேறுபட்ட குரல்களை நீங்க கேட்க போறீங்க. இது எல்லாத்தையும் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி
ஒரு கரோல் கீதத்தை நாங்கள் கேட்டுட்டு வருவோம்.
தாலேலோ தாலேலோ அரிரரிரோ அரிரரிரோ அரிரரிரரிரோ தாலேலோ தாலேலோ அரிரரிரோ அரிரரிரோ அரிரரிரரிரோ ஆரீரோ ஆரீரோ ஆரீராரோ ஆரீராரோ ஆரீராரோ. வந்தாடும் நிலவென வசந்தங்கள் உறவென விடியல்கள் நீ என அழைக்கிறோம் வா. சொந்தங்கள் சுகமென சந்தங்கள் ஒளியென சங்கீதம் நீ என போற்றுவோம் வா. விண்மீன் நிழலிட வருவாய் விடியலாய் அழகாய் பூமியில் மழலையின் சாயலாய். தாலேலோ தாலேலோ அரிரரிரோ அரிரரிரோ அரிரரிரரிரோ தாலேலோ தாலேலோ அரிரரிரோ அரிரரிரோ அரிரரிரரிரோ. பூவெங்கும் வாசம் புது ராகம் பாடும், பகையெல்லாம் தீரும் பாசத்தில் சேரும், பாரெங்கும் உறவாடும் கீபம் ஜீவம், புவியெங்கும் விடியலின் கீதம். விண்மீன் நிழலிட வருவாய் விடியலாய், அழகாய் பூமியில் மழலையின் சாயலாய். தாலேலோ தாலேலோ அரிரரிரோ அரிரரிரோ அரிரரிரரிரோ. தாலேலோ தாலேலோ அரிரரிரோ அரிரரிரோ அரிரரிரரிரோ. மங்கா குலக்கொழுந்தே தாலேலோ, கடவுளின் செயலிதுவே தாலேலோ. பெத்தலகேம் சூரியனே தாலேலோ, தொழுவத்து மணிமுடியே தாலேலோ, தங்க தாரகையே தாலேலோ, தங்க தாரகையே தாலேலோ.
விண்மீன் நிழலிட வருவாய் விடியலாய், அழகாய் பூமியில் மழலையின் சாயலாய். தாலேலோ தாலேலோ அரிரரிரோ அரிரரிரோ அரிரரிரரிரோ தாலேலோ தாலேலோ அரிரரிரோ அரிரரிரோ அரிரரிரரிரோ ஆரீரோ ஆரீரோ ஆரீராரோ ஆரீராரோ ஆரீராரோ. வந்தாடும் நிலவென வசந்தங்கள் உறவென விடியல்கள் நீ என அழைக்கிறோம் வா. சொந்தங்கள் சுகமென சந்தங்கள் ஒளியென சங்கீதம் நீ என போற்றுவோம் வா. விண்மீன் நிழலிட வருவாய் விடியலாய், அழகாய் பூமியில் மழலையின் சாயலா.
எமில்டன், இந்த கிறிஸ்மஸ் சீசன் வந்தாலே எங்களோட வீடுகளில், பொதுமக்கள் கூடுற இடங்களில், ஆலயங்களில், ஏன் நிறுவனங்களில் கூட இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிற பழக்கம் இருக்கு. ஏன் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, என்னத்துக்கு இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, எதுக்காக இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ என்று சொல்லி எனக்கு ஒரு விளக்கத்தை நீங்கள் கட்டாயம் தரத்தான் வேணும்.
ஓம் ஹில்டன், சின்னல நாங்கள வீட்டை எடுத்தா எங்கட அப்பா வந்து சவுக்க வெட்டி எல்லாம் சோடிச்சு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வைப்பினோம். ஆனா இப்ப பார்த்தா ஒரு பிளாஸ்டிக் ட்ரீ தான், அதை பிளக்கில் அடிச்சு விட்டா அதுலேயே லைட்டும் இருக்குது. அப்படியான சில விஷயங்கள் வந்து போய்கொண்டே இருக்குது. அதே மாதிரி பிளாஸ்டிக் ட்ரீ ஒரு கலர்ல இல்லை, ஒவ்வொரு கலர்ல ஒவ்வொரு வடிவங்கள் ஒவ்வொரு நிறங்கள் எல்லாம் இருக்குது. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு பின்னால என்ன காரணம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இது தெரிஞ்சா நானே நெஞ்சே இருக்க போறேன். இப்படியான கேள்விகளுக்கு விளக்கம் தரத்தான் எங்களோட தொடர்புல இரு அருட்சோதரர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வணக்கங்களும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களும். வணக்கம் ஸ்டீவன், வணக்கம் பெஞ்சமின்.
வணக்கம் ஹில்டன்.
வணக்கம் எமில்டன்.
வணக்கம். நாங்க பல்வேறு விதமான பல்வேறு நிறங்களிலான ட்ரீகளை நாங்க பார்க்குறோம். உதாரணமாக முதலெல்லாம் சவுக்கில் தான் நாங்கள் ட்ரீ வைப்போம். இப்போ பிளாஸ்டிக் ட்ரீஸ் எல்லாம் கணக்க வந்துட்டு ஒவ்வொரு கலரில் ஒயிட்டில் க்ரீன்ல எல்லாம் இப்போ ட்ரீஸ் இருக்குது. அந்த ட்ரீ வைக்கிறதுக்கு பின்னால் எதுவும் ஒரு காரணம் இருக்குதா? இல்லாட்டிக்கு அந்த வைக்கிறதுக்குரிய நோக்கம் என்ன? இதுகளை பற்றி எங்களோட நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
கட்டாயம். இன்றைக்கு இந்த நத்தார் காலங்களில் நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் மரங்களை பற்றி நிறைய இடங்களில் பார்க்குறோம். உண்மையில் இந்த வரலாறு, கிறிஸ்மஸ் மரம் எப்படி இந்த எங்களுடைய மரபுக்கு வந்து என்று நாங்கள் பழைய வரலாறுகளை ஆராய்ந்து பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 16ஆம் நூற்றாண்டில் இது வந்து ஜேர்மன் நாட்டில் வந்து தொடங்கப்பட்டதாக சிலருடைய கருத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் இன்னொரு சில பேருடைய கருத்தின்படி புனித பொனிஃபஸ் அவர்தான் இதை தொடங்கினதாக சில கருத்துக்களும் இருக்குது. ஆனால் இந்த வரலாறு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இந்த கிறிஸ்மஸ் மரம் வந்து உண்மையில ஒரு மகிழ்ச்சியின் அடையாளம், அல்லது அன்பின் அடையாளம், அதாவது சிம்பிள் ஆஃப் ஜோய், ஒரு சிம்பிள் ஆஃப் லவ் என்று தான் பெரும்பாலும் நாங்கள் இதை கருதுகிறோம்.
உண்மைதான் ஸ்டீவன். அதோட இன்னொரு சின்ன கேள்வி, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல நாங்கள் பார்க்குறோம் அந்த சின்ன சின்ன லைட்ஸ்கள் எல்லாம் போட்டிருப்பினோம், ஒவ்வொரு ஒரு மின்னி மின்னி விளக்குகள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பினோம். அந்த லைட்ஸ் போடுறதுக்கு பின்னால எதுவும் காரணம் இருக்குதா, இல்லாட்டிக்கு அது ஒரு அலங்காரத்துக்காக போடப்படுற ஒரு விஷயமா?
மரத்தை மின் விளக்குகளால் அலங்கரிப்பது உலகின் ஒளி மனிதத்தை தழுவியது கிறிஸ்மஸ் நாளில் தான் என்பதை அடையாளப்படுத்துறதுக்கு தான் அந்த மரங்களை நாங்கள் இந்த மின் விளக்குகளை நாங்கள் அலங்கரிக்கிறோம். இது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது இலங்கையில் நாங்கள் சைப்ரஸ், சவுக்கு இந்த மரங்களை பயன்படுத்தி நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் மரத்தை நாங்கள் அலங்கரிக்கிறோம் மின்குமிழல்களால்.
அதே நேரத்தில் இந்த எங்களை நாட்டில் இப்போ நடைமுறையில் அந்த சவுக்கு மரம் வெட்டுறது அல்லது சைப்ரஸ் மரங்கள் வெட்டுறது நடைமுறையில் இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் கத்தோலிக்கர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக அறிந்து கொள்ள வேண்டும். என்னன்னு சொன்னால், கிறிஸ்து பிறந்தது இயற்கையை அழிக்க இல்லை. அப்போ இந்த விஷயங்களை நாங்கள் கவனத்தில் எடுக்கணும். இது எங்களுடைய ஒரு கிறிஸ்தவர்களாக எங்களுடைய பொறுப்பாக இருக்குது.
இந்த சின்ன சின்ன வல்பொருளுக்குள்ள பெரிய இறையில இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாமல் போச்சு. உண்மையில மாட்டுத் தொழுவத்துக்கு யாருமே போக விரும்ப மாட்டார்கள். உள்ள அப்படி போனாலும் வேலை செய்ய விரும்ப மாட்டார்கள். ஆனால் அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் அங்கே போய் இயேசுவை பெற்றெடுத்தார்கள். இது வரலாற்று உண்மை. ஆனால் எங்கட வீடுகளில் வைக்கிற பாலன் குடிகளை பார்த்தா உண்மையிலே அது அந்த நேரம் இயேசு பிறந்த அந்த மாட்டுத் தொழுவத்தை பிரதிபலிக்கிறதா என்றது ஒரு சந்தேகமாக இருக்குது. அதை விட மாடி வீடு மாதிரி பாலன்குடியில் இருக்குது, கல் வீடுல பாலன்குடியில் இருக்குது, பெரிய பெரிய ரிச்சான மெட்டீரியலில் கூட பாலன்குடியில் வந்திருக்குது. சிறப்பாக செரமிக்ஸில், ரேடியத்தில் இவ்வாறு விலை கூடிய பொருட்களில் இந்த பாலன்குடிகள் இப்போ விற்கப்பட்டு கொண்டு இருக்குது. உண்மையில இந்த பாலன்குடியில் வைக்கிறதுக்கு ஏதாச்சும் பின்னணி இருக்குதா? அதை பற்றிய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
கட்டாயம். என்னன்னு சொன்னால், இந்த கிறிஸ்மஸ் குடிலை பற்றி நாங்கள் இதனுடைய வரலாறு, இது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்று நாங்கள் பார்க்கிற போது கிட்டத்தட்ட 13ஆம் நூற்றாண்டில் வந்து புனித பிரான்சிஸ்கோ அசிசியார் இந்த மரபை தொடங்கினதாக வரலாறு சொல்கிறது. இது தொடங்கும் போது அவர் என்ன செய்தார்னு சொன்னால், உண்மையான ஆக்களை, உயிருள்ள ஆக்களை பயன்படுத்தி, உயிருள்ள ஒரு மிருகங்களை பயன்படுத்தி, உண்மையான தீவன தொட்டியை பயன்படுத்தி இதை உருவாக்கினார் என்று வரலாறு சொல்கிறது. அப்புறம் 17ஆம் நூற்றாண்டுல இந்த மரபு சில மாற்றங்களுக்கு உட்பட்டு இன்று நாங்கள் பார்க்கிற பல்வேறு வடிவங்களில் இந்த பாலன்குடில் உருவாக்கம் பெற்றிருக்கிறது.
அப்படி அந்த முதலாவது பாலன்கொட்டில் செய்யும் பொழுது அவர் ஸ்டீஃபன் சொன்ன மாதிரி தீவன தொட்டி, ஆடு மாடுகள் எல்லாமே ஒரு இயற்கையாகவே அதில் பயன்படுத்தி இருக்கிறார். அப்படி அந்த தீவன தொட்டியினுடைய விளக்கம் என்ன, ஏன் தீவன தொட்டி அங்கே வைக்கப்பட்டிருந்த விளக்கம் என்னன்னு சொன்னால், இது இயேசுவே வாழ்வு தரும் உணவு என்பதை அடையாளப்படுத்துறக்காண்டித்தான் இந்த தீவன தொட்டி அதில் வைக்கப்பட்டிருக்கு.
மிகவும் அருமையான செய்தி எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. எனக்கும் எங்களோட நேயர்களுக்கும் இருக்கிற இன்னொரு முக்கியமான கேள்வி, அது ஒரு ஆளை பற்றின கேள்வி. அது யாருன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதாவது சாண்டா கிளாஸ். முக்கியமாக இன்றைய காலத்தில் இந்த சாண்டா கிளாஸை நாங்கள் எல்லா இடமும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சிறப்பாக இந்த கிறிஸ்மஸ் சீசன் வந்தாலே வீதி எல்லாமே சாண்டா கிளாஸ் தான். ஒரு உடுப்பு கடைக்குங்களை கூட்டிக் கொண்டு போகிற ஆளாக கூடி சாண்டா கிளாஸ் வெளிக்கிட்டு நிற்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளிலையும் சிறப்பாக அந்த ஒளிவிழா நிகழ்வுகளில் சாண்டா கிளாஸ் வந்து டான்ஸ் ஆடுறது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக காணப்படுகிறது. அந்த சாண்டா கிளாஸ் உண்மையாக யார்? அவற்றை அந்த நீளமான தாடியும் அவற்றை அந்த பெரிய வயிற்றுக்கும் பின்னால் ஏதாவது ஒரு விளக்கங்கள் இருக்கா? அதுக்கு பின்னால் யார் இருக்கிறது? அந்த சாண்டா கிளாஸ் யார்? ஆனால் இன்றைய காலத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சாண்டா கிளாஸ் வந்து ஒரு கொமர்ஷியலைஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ஆளாக தான் இருக்கிறார். அதாவது வணிக நோக்கத்திற்கு பயன்படுற ஒரு கொஸ்டியூமாக தான் அந்த சாண்டா கிளாஸோட தொப்பியாக இருக்கலாம், அவற்றை மாஸ்காக இருக்கலாம், எல்லாம் பயன்படுது. ஆனால் அந்த உண்மையான சாண்டா கிளாஸ் யாருன்னு எங்களோட பகிர்ந்து கொள்ள உங்களால் முடியுமா?
இது வந்து அனைவருக்கும் இருக்கிற ஒரு சரியான ஒரு கேள்வி, நல்ல கேள்வி. இந்த கிறிஸ்துமஸ் நாள் நாங்கள் இதை கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையில இந்த சாண்டா கிளாஸ் என்று சொல்ல என்னத்தை பற்றி நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால், 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித நீக்லஸ். புனித நீக்லஸ் வந்து ஒரு ஆயராக இருந்தார். இவர் வந்து ஏழைகள் மட்டும் ஒரு அன்பு செய்கிற ஒரு ஆயராக இருந்தார். இதனால் இவர் கிறிஸ்துமஸ் காலங்களில் என்ன செய்வார்னு சொன்னால், போய் ஏழைகளுக்கு பரிசு பொதில்கள், அவர்களுக்கு நல்ல உணவுகளை கொடுப்பாராம். அப்போ இந்த வழக்கம்தான் தொடர்ந்து இருந்து வந்த காலங்களில் அது கடைபிடிக்கப்பட்டு வந்தது. பிறகு வந்த காலங்களில் செயின்ட் நீக்லஸை வந்து சாண்டா கிளாஸ் என்று அழைத்ததாகவும், அதனுடைய வரலாறு இன்றைக்கு 1870ஆம் ஆண்டு தோமஸ் நட் என்பவரால் இப்போ நாங்கள் நடைமுறையில் இருக்கிற சாண்டா கிளாஸ் டிசைன் பண்ணப்பட்டதாகவும் தான் வரலாறு சொல்கிறது.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த தற்கால கிறிஸ்மஸ் நத்தார் பாப்பா வர்த்தக நோக்கிலான மற்றதொரு வேடிக்கையான ஒரு கிறிஸ்மஸ் தாத்தாவாக தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இது கிறிஸ்தவர்களுக்கு என்ன செய்தியை சொல்லுதுன்றதை நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், புனித நீக்லஸினுடைய புனிதத்தன்மையை கிறிஸ்தவர்களாகிய நாம பாதுகாக்கணும், இது எங்களுடைய கடமை என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது.
அப்ப நத்தார் தாத்தாவா இருக்கணும்னா நாங்கள் நத்தார் தாத்தா மாதிரி ஆடைகள் அணியணுமென்றது இல்லை. நாங்கள் நத்தார் பாப்பா மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை, நாங்கள் நல்ல காரியங்களை, சேரிட்டிகளை செய்யும்போது நாங்களும் நத்தார் தாத்தாவாக மாறலாமன்றதான் உண்மைன்னு நான் நினைக்கிறேன்.
மந்தைகள் வாழ்வு பெற ஒரே மகனை அளித்து அன்பு செய்தார். அவர் நம்மை, அவர் நம்மை அன்பு செய்தார்.
இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவீர் என்று எசாயா இறைவாக்கினர் கூறிய அந்த இம்மானுவேல் கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அதாவது இயேசு பாலகன் பிறந்ததற்கு ஓர் உன்னத உதாரணமாக இந்த இயேசு பாலகன் நம்மோடு இருப்பவராக, அது மட்டுமல்லாமல் நம்முடைய மனிதனுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் கஷ்டங்கள் வருகின்ற வேளையிலே மனிதரோடு கூட பயணிப்பவராக இந்த கிறிஸ்து பாலகன் இருக்கின்றார். பிறந்த பாலகன் தாவீதின் வழிமரபில் தோன்றிய அரசர். அது மட்டுமல்லாமல் விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாமின் மணிமுடி. எசாயா இறைவாக்கினர் அதிகாரம் 11 இறைவசனங்கள் 1 கூறுவது போல, ஈசாய் எனும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும், அதன் வேர்களில் இருந்து கிளையொன்று வளர்ந்து கனிதரும். இங்கே ஈசாய் என்பவர் தாவீதின் தந்தை. ஆகவே தாவீதுக்கு ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின்படி வெட்டி வீழ்த்தப்பட்ட யூதாவிலிருந்து நீதியுள்ள அரசர் வருவார். ஆகவே தாவீது அரசருக்கு பிற்பட்ட காலத்தில் அங்கு வாழ்ந்த மக்கள் தாவீதை போன்ற அரசரை எதிர்பார்த்தார்கள். அந்த எதிர்பார்ப்பு எங்கே பிறக்கப்படுகின்றது என்றால், பாலடைந்த தீவன தொட்டியில் பிறந்த இந்த இயேசு பாலகன். அதைத்தான் கண்ணதாசன் கூறுகின்றார், சோதிமணி பெட்டகமே சுடரொளியே யூதருக்கு ஆதிமகனாய் பிறந்த அருந்தவமே, பல்லாண்டு பல்லாண்டு பாலைவனம் போலிருந்து எல்லாமும் இழந்து வரும் இஸ்ரேலை வாழ வைப்பாய். மாளிகையும் இல்லை மஞ்சமும் இல்லை என்றாலும் ஏழை தொலைவில் வந்த இறைமகன் நீரென்று. இந்த கடவுளின் மகன் ஏழ்மையின் குடிலில் பிறந்தாலும் எம் அனைவரையும் மீட்டவர். ஆனால் இன்று இந்த யுகத்திலே எங்கே இந்த இயேசு பாலகன் பிறக்கின்றார் என்று சொன்னால், ஓர் மனிதன் மற்றோர் மனிதனை கொல்லத் தேடும் போர்க்களத்தில், மனித சீர்கேட்டால் இயற்கை சீற்றத்தில் மாட்டுண்ட மனிதரில், பல எதிர்பார்ப்புகள் கொண்ட அரசியல் போர்வையில், எதிர்காலம் எமக்கு எந்த வகையில் தோள் கொடுக்கும் என்ற இளைஞர் யுவதியின் ஏக்கத்தில், குடும்ப சிக்கல்களில் அன்பை தேடும் உறவுகளுக்கிடையில், ஒருவேளை உணவுக்காக கையேந்தும் உறவுகளின் கரங்களில் இயேசு பாலகன் பிறக்க வழி தேடுகின்றார். எனவே அன்பின் இறை நெஞ்சங்களே, எம் உள்ளங்கள் அனைத்தும் எம் மீட்பரை வரவேற்று பிறருக்கும் அந்த மகிழ்ச்சியை பிறருடன் கொண்டாட இயேசு பாலகன் பிறந்த ஏழ்மையான உள்ளங்களை நாடிச் சென்று பிறந்த பாலகனின் சாட்சியாக வாழ்வோம். ஆமேன்.
கதிரவனை ஆடையாய் அணிந்து ஒளிரும் விண்மீனை மணிமுடியாய் கொண்டு ஆதவனை தந்த பேறு கால கன்னி தலைமுறைகள் போற்றும் அவளின் நாமமெண்ணி நடுநிசி நேரத்தில் மெசியாவை ஈன்றாளே, நானிலம் போற்றிடும் மீட்பரை தந்தாளே. தூயவள் மடியில் சிறு துவாலையாய் தூங்கும் தூயவன் பாதம் அவராசி காணவாரி. Dilexit nos, Alleluia. Dilexit nos, Alleluia. அவர் நம்மை அன்பு செய்தார், அல்லேலூயா. அவர் நம்மை அன்பு செய்தார், அல்லேலூயா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சியும் அன்பும் நிறைந்த இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி நிற்கின்றோம். இந்த நாட்களிலே இயேசு பாலகனுடைய பிறப்பு மக்கள் அனைவருக்கும் அமைதியை, ஒற்றுமையை, மகிழ்ச்சியை, வளர்ச்சியை, உயர்ச்சியை தர வேண்டுமென்று நாம் அனைவரும் மனதார வாழ்த்தி நிற்கின்றோம். ஆகவே பிறந்திருக்கின்ற இந்த பாலகனிடம் எங்கள் அனைவரையும் ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோமாக. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டன. சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மீது சுடரொளி உதித்தது. இம்மானுவேல் கடவுள் நம்மோடு என்ற இயேசுவே மீட்பரே. இருள் நீக்கும் ஒளியே, தீமை விலக்கும் நன்மையே, பாவம் போக்கும் அருளே, கவலை போக்கும் மகிழ்ச்சியே, போர் நீக்கும் அமைதியே, பகைமை நீக்கும் உறவே, பாரினில் அவதரித்த மாவேந்தனே, பாவியமை மீட்டருளும் பாருலகினில் நல்மனம் உடையோர்க்கே அமைதி தாரும்.
அமைதி தாரும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமேன்.
எல்லாம் வல்ல இயேசுவினுடைய நாமம் தந்தை, மகன், தூயாவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. I wish you a very happy Christmas and happy and prosperous new year.
காரிருள் சூழ்ந்திடும் சாவின் கொடுநிழலும் காலத்தின் வலிகளும் வறுமை செந்தழலும். காரிருள் சூழ்ந்திடும் சாவின் கொடுநிழலும் காலத்தின் வலிகளும் வறுமை செந்தழலும் இம்மானுவேலின் அன்பின் முன்னகலும் இம்மையில் இன்றி மறுமையில் இது நிகழும், மறுமையில் இது நிகழும். Dilexit nos, Hallelujah. Dilexit nos, Hallelujah. அவர் நம்மை அன்பு செய்தார், ஹல்லேலூயா. அவர் நம்மை அன்பு செய்தார், ஹல்லேலூயா. கதிரவனை ஆடையாய் அணிந்து ஒளிரும் விண்மீனை மணிமுடியாய் கொண்டு ஆதவனை தந்த கால கன்னி தலைமுறைகள் போற்றும் அவளின் நாமம் எண்ணி நடுநிசி நேரத்தில் மெசியாவை ஈன்றாளே, நானிலம் போற்றிடும் மீட்பரை தந்தாளே. தூயவள் மடியில் சிறு துவாலையாய் தூங்கும் தூயவன் பாதம் அவர் ஆசி காணவாரே.